Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சோயா வறுவல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது மட்டன் சிக்கன் நம்ம எடுக்காத அன்றைக்கி இந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி மசாலா போட்டு வறுக்கிறோம், நீங்கள் அதே மாதிரி செஞ்சீங்களாக்கும் சிக்கன் மட்டன் கூட தோற்று போவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சுட சுட வறுத்து சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி சோயா வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெஜ்ஜு பிரியர்களுக்கு இந்த மாதிரி நம்ம வறுத்து கொடுக்கலாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ சோயா வறுவலுக்கு தண்ணி வச்சுருக்க ஒரு பாத்திரத்தில். இப்போ அதை நல்லா தண்ணியை ஹீட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நான் ஒரு கப் சோயா எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும் சுடு தண்ணியிலேவும். இப்போ சோயாவை நல்லா தண்ணி அலசிட்டு நல்லா பிழிஞ்சுக்குங்க. நம்ம ஏன்னா சோயாவில் தண்ணி சத சதன்னு இருக்கும். அப்போ எவ்வளோ இறுக்க புளியணுமோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் பொடி, இதில் கொஞ்சம் ஒரு 10 சோம்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. உப்பு போட மறந்து போச்சு, உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க சோயாவில். இதில் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் கடலை மாவு. இப்போ இதையுமே நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்து எடுத்தாச்சுங்க. இதை ஒரு 10 நிமிஷத்துலேருந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் கூட நம்ம வச்சுக்கலாங்க. நான் எப்பயுமே சொல்கிறது, அவங்களுக்கு டைம் இருந்தால் எவ்வளோ நேரம் மசாலா பரட்டி வைக்கணுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம சோயாவை வறுத்து எடுத்துக்கிறலாம்.
உடனே திருப்ப மாட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் முடிஞ்சிட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க. இந்த பக்கம் 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக திருப்பி எடுத்துங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளுடைய அருமையான சோயா வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எடுக்காத போது, அதாவது நான்வெஜ் சாப்பிடாத வெஜ் பிரியர் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி நல்லா சுவையாக செஞ்சு கொடுங்க. நம்மளே வீட்டில் மட்டன் சிக்கன் எடுக்கனாலும் அந்த டயத்தில் இன்றைக்கி நான் போட்ட மசாலா மாதிரி சோயா வறுவல் பண்ணி கொடுங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா சுட சுட வறுத்து கொடுக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.